எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து நிறைய விஷயங்கள் பாக்குறோம். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா மனிதனுக்கு வந்து நம்மளுடைய தாட் பவர், அதாவது நம்மளுடைய எண்ண அலைவரிசைகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவை. எது வேணாலுமே நம்ம கிரியேட் பண்ணலாம் நம்மளுடைய தாட் பவர் வச்சு. ஆஹ் அதுல வந்து நம்ம நிறைய பார்த்தோம். நம்மளுடைய தேர்ட் ஐ இதெல்லாமுமே வந்து நம் நம்ம தாட்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து உம் அதை வந்து செயல்படுத்துறோமே. ஸோ ஈவன் நம்மளுடைய அன்றாடம் வாழ்க்கையை வந்து நம்ம வந்து தாட்ஸ் வழியா, ஈவன் நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம தாட்ஸ் வந்து ஒர்க் ஆயிட்டே தான் இருக்கும். அந்த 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 டிசைன் படி தான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுப்போம். பட் ஈவன் தோ நம்ம இங்க வந்ததுக்கு அப்புறமாவும் நம்மளுடைய தாட் பேட்டர்ன், அதாவது நம்மளுடைய எண்ண எண்ணங்களை மாத்திட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாத்திக்கலாம். இங்க முக்கியமான விஷயம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். வேற ஒருத்தருக்காக வந்து நாம நம்மளுடைய வாழ்க்கையை மாத்திக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதனாலதான் நம்ம கொஞ்சமா பார்த்தோம் எப்படி வந்து நம்ம வந்து எப்படி எல்லாம் வெளி மக்களால நம்ம வந்து பாதிக்கப்பட்டுள்ளோம். அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப குறுகிய சிந்தனை தான் நம்ம வச்சிருக்கோம். நம்மளுக்கு வந்து ஆஹ் இந்த இன்னொரு உலகத்துல வந்து ஒரு புதுமையான ஒரு நம்ம எர்த்து மாதிரியே அங்க எல்லா ஜீவராசியும் உருவாக்குற அளவுக்கு நம்மளுக்கு வந்து தாட் பவர் இருக்கு. பட் ஆனா நம்ம வந்து ரொம்ப சின்ன சின்ன விஷயமே அதையே நம்ம வந்து சரியா நம்பிக்கை இல்லாம நம்ம வந்து தாட்ஸை ரிலீஸ் பண்ணுவோம். அது வந்து நடக்கிறது கிடையாது. அப்புறம் வந்து நம்ம என்ன சொல்றதுன்னா, என்னடா இது, நான் என்ன நினைச்சாலும் நடக்காது அப்படின்னு நம்மளையே நம்ம வந்து உம் குறைப்பட்டிருக்கோம் பட்டுக்கிறோம். ஸோ அதுலயே வந்து அது அப்புறம் லைக் அட்ராக்ட்ஸ் லைக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, நீங்க உங்களுக்கு நினைப்பெல்லாம் என்ன இருக்குன்னா, நான் என்ன நினைச்சாலும் நடக்காது அப்படின்னு லைக் அட்ராக்ட்ஸ் லைக்கு, அதனால உங்களுக்கு வந்து என்ன நினைச்சாலும் நடக்காது. ஸோ இதை வந்து நம்ம வந்து இந்த பேட்டர்னை வந்து நம்ம மாத்தணும். இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தியானம் அப்படின்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா தியானம் எதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா, நம்ம மைண்ட்ல வந்து இந்த தேவையில்லாத சிந்தனைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த அன்னெசரி தாட்ஸ் வந்து நிறைய இருக்கு. நம்ம கிட்ட ஒரு நாளுக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் தாட்ஸ் இருக்குமா, அதுல வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் தாட்ஸ் தான் நம்மளுக்கு தேவையா இருக்கு. மீதி தாட்ஸ் எல்லாம் தேவையில்லாததா இருக்கு. நம்ம எனர்ஜி ஃபுல்லாமே அந்த தேவையில்லாத தாட்ஸுக்கு போகுது. அதாவது வேஸ்டேஜ், நிறைய இருக்கு, கார்பேஜ் நிறைய இருக்கும் நம்ம பிரெயின்ல. அதை வந்து நம்ம கிளீன் பண்றதே கிடையாது. ஸோ நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு நல்ல ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் ஆகிறோம். அது எந்த ஃப்ரீக்வன்சின்னா இறைவனுடைய ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம டியூன் ஆகுறோம், நம்மளுடைய ஆன்மாவோட ஒன்றிணைகிறோம். அது வந்து நம்ம மூச்சு காத்து வழியா நம்ம பண்றோம். அப்படி பண்ணும்போது அந்த ஆன்மாக்கு ஒட்டாத தேவையில்லாத அன்னெசரி தாட்ஸ் எல்லாம் வெளியே போகுது. அப்போ உங்க மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுது. அப்போ நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு அவசியமான தாட்ஸை வந்து நீங்க ரியலைஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் ப்ராசஸ். இதுக்குதான் வந்து தியானம் அப்படின்றது ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. இப்போ உங்க லைஃப் வந்து டெய்லி லைஃபே ப்ராப்ளமா இருக்குன்னா தயவு செய்து உங்களுடைய டெய்லி லைஃபை நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஆஹ் அங்க வந்து இந்த அன்பு அப்படின்ற எனர்ஜிஸ் நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, அதை வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லை இல்லாத அன்லிமிட்டெட் லவ் எனர்ஜிஸ் நம்மளை சுத்தி இருக்கும். உங்க ஆரால வர்றவங்க எல்லாருமே மாறிடுவாங்க ஆட்டோமேட்டிக்கா. உங்களுக்கு எனிமி அப்படின்றவங்க கூட வந்து உங்களுக்கு நண்பனா மாறிடுவாங்க. ஸோ அவ்வளோ கெப்பாசிட்டி வந்து நம்மளுக்கு தியானத்துக்கு மூலமா வரும். ஸோ அவ்வளோ எனர்ஜிஸை நம்ம வந்து நம்ம சுத்தி வச்சிருக்கணும். நம்மளுடைய தாட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி வச்சிருக்கணும். ஸோ ஸோ உங்களுடைய அன்றாடம் வாழ்க்கையை வந்து நீங்க வந்து தயவு செய்து ஃபர்ஸ்ட் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. It's okay, மொல்லமா அது கரெக்ட் ஆகும். ஒரே நாள்ல எல்லாமே மாறும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா பல ஜென்மமா வந்து நம்ம வந்து அடிமைத்தனமான எண்ணங்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது வந்து இப்போ இந்த அவேர்னஸ் வந்துடுச்சு, நான் வந்து இந்த மனிதன் கிடையாது, நான் ஒரு ஆன்மா அப்படின்ற அவேர்னஸ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க விரும்புறோம். அது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா Meditation வழியாவே விசுவலைசேஷன்ஸ் வழியாவே நம்ம மாத்திக்கலாம். ஸோ நம்மளுடைய தாட் பவரை வந்து நல்லபடியா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாழ்க்கை ஆஹ் சரியாக்குற கிரமத்துல ஆட்டோமேட்டிக்கா நீங்க பாத்தீங்கன்னா உங்க லைஃபே சேஞ்ச் ஆகிடும். உங்க ஆஃபீஸும் சரி, நீங்க வே ஆஹ் வேற எங்கேயாவது ஆஹ் வியாபாரமும் சரி, அங்கேயும் வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி பாசிட்டிவான மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ நம்ம லைஃப் வந்து பர்மனன்ட். ஜாப் வந்து எப்படி வந்தாலும் நீங்க மாத்திக்கலாம். மாத்தக்கூடிய விஷயங்கள் நீங்க மாத்திக்கலாம் இல்லையா? உங்க மைண்ட்ல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அதுல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்றத யோசிங்க. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு இந்த தியானம் அப்படின்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. உங்களோட எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து தியானத்துல அப்சர்வ் பண்ணுங்க. அதை வந்து சப்ரஸ் பண்ணாதீங்க. நீங்க சப்ரஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா ஆஹ் உங்க ஹார்ட்டுக்கு அடி மனசுல வந்து ஆழ் மனசுல வந்து போயிடும். அது ஒரு ஒரு நிலைக்கு அப்புறமா அது பர்ஸ்ட் ஆயிடும். இங்கதான் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லவங்க பர்ஸ்ட் ஆகி ரொம்ப கெட்டவங்களா தெரியுவாங்க. இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஆக்சுவலா என்ன பண்றாங்கன்னா அவங்களோட எமோஷன்ஸ் ஃபுல்லையுமே வந்து சப்ரஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே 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 அப்படின்ட்டு ஒரு நிலையில வந்து எய்தர் அது பர்ஸ்ட் ஆகும், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது உடம்புல வந்து ஒரு நோயா அது வந்து வெளியே வரும். ஸோ இது ரெண்டுமே நம்மளுக்கு தேவை கிடையாது. ஸோ உங்களுக்கு அந்த எமோஷன்ஸ் வந்து நீங்க ரிலீஸ் பண்ண தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடி நேற்று பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட எமோஷன்ஸை வந்து நீங்க தியான நிலையில அந்த எமோஷன்ஸை கவனிச்சு உங்களுக்கு தேவையான, அதாவது அந்த லவ் எனர்ஜிஸை வச்சுக்கலாம். அதுக்கு தே தேவையில்லாத எமோஷன்ஸை வந்து நீங்க ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்க ப்ராக்டிஸ் தியானத்துக்கு தியானம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து உங்க எமோஷன்ஸை கவனிச்சுட்டு ஏதாவது கவலையான எமோஷன்ஸு, இல்லைன்னா பயம் வர்ற மாதிரி எமோஷன்ஸு, ஆஹ் இல்லைன்னா ஒரு உங்களுக்கு வந்து ஒரு படபடப்பை கொடுக்கக்கூடிய எமோஷன்ஸு, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து மொல்லமா ரிலீஸ் பண்ணி விட்டுடுங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு வந்து ஜீரோ ஸ்டேட் வந்துடும். ஏன்னா இந்த எமோஷன்ஸ் வச்சுட்டு நீங்க தியானம் பண்ணாலுமே ஆஹ் உங்களுக்கு தியானம் அமையவே அமையாது. ஃபர்ஸ்ட் அதை ரிலீஸ் பண்ண கத்துக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேரை நான் பாக்குறேன், அவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பத்து பேருக்கு ஃபோன் போட்டு சொல்லுவாங்க, ஏம்மா எனக்கு இந்த மாதிரி இருக்கு, ஏம்மா இந்த மாதிரி இருக்குன்னு. அவங்க உண்மையிலேயே வந்து அவங்க ஒருத்தங்க வந்து ஒண்ணு சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. இவங்களுக்கு சொல்யூஷன் கிடையாது. ஏன்னா சொல்யூஷன் எங்க இருக்கு சொல்லுங்க? உங்களுக்குள்ளதான் இருக்கு. ஸோ உங்களுக்குள்ள வந்து அந்த ஆள் மனசுல இருந்து அந்த பயம், அந்த எமோஷன்ஸ் இதெல்லாமே போனாதான் சொல்யூஷனே வரும். வேற யா பத்து பேர் இல்ல நூறு பேரு உங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணா கூட, நீங்க நூறு விஷயம் ஆயிரம் விஷயம் ஃபாலோ பண்ணா கூட உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை போகாது. ஒரே ஒரு வழிதான் வந்து உங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த நெகட்டிவிட்டிய போக்கணும். அந்த நெகட்டிவிட்டிய உங்களுடைய ஜீரோ மைண்ட்ல வச்சுட்டு போக்கிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவிட்டி அப்படின்றது உங்க பாடியில ஏற்கனவே இருக்கு. அது எங்க இருந்தும் வராது. Already you are a god particle. Okay, so உங்களுடைய நெகட்டிவிட்டியை நீங்க ரிமூவ் பண்ணிட்டாலே போதும். ஸோ அந்த மாதிரி ஒரு டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்துட்டு ஒரு வேலை ஏதாவது தேவையில்லாத அப்படி எதுவுமே உங்களுக்கு இல்லைன்னா அப்படி நீங்க தியானம் கண்டினியூ பண்ணுங்க. இது நம்ம டெய்லி லைஃப்ல வந்து நிறைய வந்து நம்ம அறியாமலேயே நம்ம நிறைய ஓட்டிக்கிறோம். அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி குளிக்கிறோமோ அப்படி ஃபர்ஸ்ட் வந்து தேவையில்லாத எமோஷன்ஸை நம்ம நீக்கிறத கத்துக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஸ்டெப் நம்ம வந்து தியானம் பண்றோம். அப்புறம் உங்களுடைய கிளா கிளாரிட்டியான மைண்ட் வருது. அதுக்கப்புறமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க ரியலைசேஷன் பண்ணலாம். சி நீங்க என்ன நினைச்சாலும் நினைக்கலாமான்னா என்ன நினைச்சாலும் நினைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அதனோட எதிர் ஆஹ் பாதிப்புகளை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ப்ராப்பரா நீங்க ரியலைஸ் பண்ணணும். ஃபேக்டரி வைக்கும் போது அந்த ஓனர் கண்டிப்பா போய் உட்காரணுமா இல்லையா? ஸோ அங்க இருந்து எவ்வளோ ஒரு பொல்யூஷன், இந்த கழிவுகள்லாம் வரும், அதெல்லாமே நம்ம வந்து உள்வாங்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ அதனால நிறைய பணம் இருக்கு, பணம் வரும் நீங்க அந்த மாதிரி பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சா. பட் அதுல இருந்து வர பொல்யூஷன் அதெல்லாம் யாரு வந்து அதிகமா எடுத்துக்கிறாங்கன்னா அந்த ஓனர் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்க ரியலைஸ் பண்ணும்போது அது வந்து இந்த இயற்கைக்கு நன்மையா கெட்டதா அப்படின்றத நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையோட அதை சேர்த்துக்கோங்க. அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீ என்ன விதைக்கிறியோ அதை தான் நீ எடுப்ப. இதுதான் நம்ம வந்து சிம்பிளா கர்மா அப்படின்னு சொல்லிடுறோம். இதைதான் கர்மான்னு சொல்றோம். ஆஹ் மற்றபடி வேற ஏதோ யாரோ உங்களை தண்டிக்கிறதெல்லாம் கர்மா கிடையாது. ஆஹ் இந்த யூனிவர்ஸ்க்கு எப்படி எல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்னா நம்மளுடைய வைப்ரேஷன்ஸும் அவ்வளோ அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வைப்ரேஷன்ஸ் அதிகமாகணும் அப்படின்னா நம்மளுடைய ரிஷிகள், யோகிகள், பத்ரிஜி, புத்தர் இவங்க இவங்க எல்லாரும் என்ன யோசிச்சாங்களோ அந்த மாதிரி நம்ம யோசிக்க கத்துக்கணும். உங்க வாழ்க்கைய வந்து அந்த மாதிரி பாதையில கொண்டு போறதுக்கான ஆஹ் தாட்ஸை நீங்க ரிலீஸ் பண்ணா உங்களுக்கு உண்மையிலேயே ஹையர் எனர்ஜிஸோட கனெக்டிவிட்டி வரும். நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, அவங்க தனியா பண்ணுவாங்க, அவங்கள மட்டுமே வச்சு ரியலைஸ் பண்ணுவாங்க. ஒரு வீடு வாங்குறீங்க இல்ல ஒரு பிரமிட் கட்டுறீங்கன்னா உங்க ஃபேமிலியும் சேர்த்து அவங்க ரியலைஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ தியானத்துல வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படி அப்படின்னு நாம கொஞ்சம் சயின்டிஃபிக்கா அனலைஸ் பண்ணலாம். ஆஹ் நம்ம பிரெயின்ல வந்து alpha, beta, gamma, theta, delta இந்த மாதிரி வேவ்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதாவது பீட்டா வேவ்ஸ் வந்து நம்ம சாதாரணமா ஆஹ் இப்போ இப்போ நம்ம இருக்கோம் இல்லையா, அந்த நிலையில வந்து நம்ம பீட்டா வேவ்ஸோட அன்றாட வாழ்க்கையில வந்து பீட்டா வேவ்ஸோட இருப்போம். அதுல முக்கியமானது வந்து ஆல்ஃபா மைண்ட். ஆல்ஃபா வேவ்ஸ் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் அடி ஒரு ஒரு தாட் வரும், கொஞ்சம் அடி கம்மியாகும், இன்னொரு தாட் வரும். அது ரொம்ப ஜீரோ ஸ்டேட்ல இருக்காது, ஒரு அவேர்னஸ் ஸ்டேட்ல தான் இருக்கும்.
கொஞ்சமா ஒரு தாட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப கேப்பு, ஒரு தாட்டு, ரொம்ப கேப்பு, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல இருப்போம். இது வந்து நீங்க தியானம் பண்ண நல்லா ஒரு உங்களுக்கே தெரியும் இல்லையா? உங்களுக்கு வந்து தெரியும். அதாவது தெரியா ரொம்ப டீப்பா மெடிடேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும் எனக்கு எந்த தாட்ஸுமே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வரும் இல்லையா? அதுதான் உங்களுடைய ஆல்ஃபா மைண்டு. ஸோ அந்த நிலை தான் வந்துட்டு நீங்க வந்து கிரியேட்டிவிட்டிக்காக யூஸ் பண்றீங்க. உங்களுடைய கிரியேட்டிவிட்டி, உங்களுடைய ஃபியூச்சர் பிளானிங், இந்த ரியலைசேஷன்ஸ், நீங்க எது நினைச்சாலுமே நடக்கிறது இந்த ஆல்ஃபா மைண்ட் லெவல்ல தான். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு காலையில two o'clock three o'clock அந்த மாதிரி டைம்ல நம்மளோட மைண்டு வந்து ஆல்ஃபா மைண்ட்ல இருக்கும். பட் ஆனா என்ன பிரச்சனைனா, அங்க நீங்க வந்து உங்களுடைய ரியலைசேஷன், அதாவது உங்களுடைய தாட்ஸை வந்து நீங்க விஷுவலைஸ் பண்ண மாட்டீங்க. நம்ம தியானமே எப்படி பண்றோம்? ஒரு இயற்கையான இடத்துல போய் உக்காந்துட்டு, அது உங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடி உக்காந்துட்டு நிதானமா நாம வந்து ஒரு தாட்லெஸ் ஸ்டேஜ்ல நேத்து நம்ம பண்ணோம் இல்லையா, ஏதாவது ஒரு நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த ரியலைஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ஆல்ஃபா மைண்ட் ஸ்டேட். ஸோ நம்ம யூனிவர்ஸே வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி மயமா தானே இருக்கு. ஸோ அந்த ஆல்ஃபா நிலை தான் வந்து அந்த தியானத்தோடைய ஸ்டார்டிங் நிலை. அதுக்கப்புறமா நீங்க வந்து தீட்டா டெல்டா அப்படின்னு ரொம்ப ஜீரோ ஸ்டேட்டுக்கெல்லாம் போயிடுவீங்க டீப் மெடிடேஷன்ல. அது சூன்ய நிலை, அது ரொம்ப நல்ல நிலை ஆக்சுவலா. அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு சேஞ்சஸ் வேணும் வாழ்க்கையில, அதை நீங்க எப்படி அப்ளை பண்றது அப்படின்றத நாம வந்து அந்த ஆல்ஃபா நிலையில நாம பார்ப்போம். நிறைய பேருக்கு மேரேஜ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. ஒரு ஏஜ் வரைக்கும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல அவங்க வந்து நிறைய பேரை வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து அவங்கள ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோல் கனெக்ஷன்ஸ் வந்து வர்றது கிடையாது. ஸோ அந்த அந்த சோல்மேட்டை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அந்த சீக்ரெட் அப்படின்ற புக்கில் அழகா கொடுத்துருப்பாங்க. நீங்க படுக்கும்போது உங்க பக்கத்துல வந்துட்டு ஒரு இடம் காலியா வச்சுக்கணுமா, இந்த இடம் வந்து என்னுடைய சோல்மேட்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எங்க போனாலுமே இங்க எனக்கு சோல்மேட் கிடைப்பாங்களா அப்படின்னு சர்ச் பண்ணணுமா நாம. சோ நீங்க தேடுறது கிடைக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி நீங்க சர்ச் பண்ணணுமா. சோ அப்புறம் நீங்க அந்த வைப்ரேஷன்ஸோட இருக்கணும், நான் எனக்கு அந்த சோல்மேட் கிடைக்கிறாங்க அப்படின்னு. சோ ஆட்டோமேட்டிக்கா வந்து எங்க இருந்தோ எப்படியோ வந்து உங்களுக்குன்னு இருக்கிற உங்க வர மாட்டாங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்கு அப்படின்னா நீங்க ஹெல்த்தியா இருக்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்கணும். ஒரு அம்மாக்கு அந்த அந்த இதுல வந்து கேன்சர் இருக்கும். அவங்க வந்து கேன்சர் அப்படின்னு வெளியே யாருக்குமே சொல்ல மாட்டாங்க.
டிவியில வந்து வெறும் சிரிப்பா இருக்கிற நிகழ்ச்சிகளை மட்டும், காமெடி ப்ரோக்ராம்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நல்ல மியூசிக் கேட்பாங்க, நல்ல ஒரு ஹெல்தியான லைஃப் ஸ்டைல், ஹெல்தியான ஃபுட்டு, நான்வெஜ் இல்லாம நல்ல ஹெல்தியான ஃபுட்டு, அப்படி எல்லாரு கூடயும் வந்து ரொம்ப சந்தோஷமா பழகிட்டு இருப்பாங்க. அது எல்லாம் என்னன்னா அவங்க வந்து அந்த வைப்ரேஷன்ஸை வந்து அட்ராக்ட் பண்றாங்க. அதை அட்ராக்ட் பண்ணி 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 உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து இந்த பிரஸ்ட் கேன்சர் இருக்கும். அது ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு வந்து அந்த டெஸ்ட் பண்ணா அவங்களுக்கு அந்த பிரஸ்ட் கேன்சர் இருக்காது. தியானம் பண்ணா இவ்வளோ ஈஸியா வந்து பிரஸ்ட் கேன்சர் கூட போகும். அந்த மாதிரி வந்து எனக்கு எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு உற்சாகமா நீங்க வாழ கத்துக்கணும். அப்போ அந்த உற்சாகமான எனர்ஜிஸை நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்க எதை அட்ராக்ட் பண்ணுவீங்களோ உங்க பாடியும் வந்து சேர்ந்து ஹீலிங் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி உங்களோட எண்ணம் போல் வாழ்க்கையில வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு உங்க லைஃப்ல ஸ்பேஸ் கொடுக்கணும். பல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நாம கிரியேட் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து நம்ம லைஃப் சேஞ்சிங் ஆயிடும். என்ன சுத்தி இருக்கிறவங்க வந்து என்ன ரொம்ப ரொம்ப விரும்புறாங்க, என்னுடைய லைஃப் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அன்பு மயமா இருக்கு, ஆஹ் அப்புறம் என்னை நானே விரும்பிக்கிறேன் அப்படின்னு அந்த செக்யூர் ஃபீலிங்ஸை வந்து நீங்க உங்களுடைய மனசுல விதைச்சிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து அந்த ஓபிசிட்டி ப்ராப்ளமை நீங்க அவாய்ட் பண்ணிடலாம். தாட்ஸை ரியலைஸ் பண்றதுக்கான ப்ராப்பரான ஒரு வழிமுறை வந்து நான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, ஒன்னே ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு உண்மையிலேயே உபயோகமா இருக்கணும். எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க கண்டிப்பா உங்க சுத்தி. அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க, படபடப்பு வேண்டாம், அவசர அவசரமா எதுவும் பண்ணாதீங்க. ரொம்ப கூலா நிதானமா நம்ம வாழ்க்கைய வந்து என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். Okay, thank you masters.